அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கான பதிவில் ரமலான் மாதம் முடிவதற்குள் நாம் அவசியமாக செய்து கொள்ள வேண்டிய மிக முக்கியமான ஒரு அமலை தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த அமலை ரமலானில் செய்யறதுக்கு ஏராளமான சிறப்புகள் இருக்குது. அதை பற்றி நிறைய குறிப்புகள் காணப்படுது. அதாவது யார் ஒருவர் ரமலானில் இதை செய்யறாங்களோ அவங்களுடைய விதியை மாற்றி அமைக்குமா. அதாவது சஹருக்கு நாற்பத்தி ஒரு முறையும் இஃப்தாருக்கு நாற்பத்தி ஒரு முறையும் இதே போல் ஒரு நாளாவது ஒரு நோன்பையாவது நம்ம பிடிச்சிட்டோம் அப்படின்னா இன்ஷா அல்லாஹ் நம்ம உள்ளத்தில் இருக்கக்கூடிய அனைத்து தேவைகளையும் ஏக்கங்களையும் ஆசைகளையும் இது பூர்த்தியாக்கி தருது அப்படின்னு சொல்லப்படுது. இன்னும் ஏராளமான நன்மைகளும் நற்பாக்கியங்களும் தேடி வருமா. அதனால் இந்த ஒரு அமல் எல்லோருக்குமே பலன் தரக்கூடிய ஒரு அமல். இன்னும் இதற்கு ஏராளமான சிறப்பு இருக்குது. மனதில் எதை நினைத்தாலும் அதை இழுத்து கொண்டு வரக்கூடிய அற்புதமான ஒரு வஜீஃபாவாக இருக்குது. இப்போது அந்த மிகச்சிறப்பான இந்த ரமலானில் முடித்து கொள்ள வேண்டிய அமல் என்ன அப்படின்னா அதுதான் சிறந்த திருக்குரானுடைய ஒரு வசனம். பியதிக்கல் ஹைர் இன்னக அலா குல்லி ஷைன் கதீர். உன்னிடமிருந்தே சிறந்தவை உள்ளது, நிச்சயமாக நீதான் அனைத்து பொருட்களின் மீதும் மிகவும் சக்தி வாய்ந்தவனாக இருக்கின்றாய். இந்த அமலை ரமலான்ல ஒரு நாளாவது சஹருக்கு நாற்பத்தி ஒரு முறையும் இஃப்தாருக்கு நாற்பத்தி ஒரு முறையும் நம்ம நோன்பு திறக்கும் போதும் நோன்பு பிடிக்கும் போதும் ஒரு நாளாவது நாற்பத்தி ஒரு முறை ஏழு முறை தரூதே இப்ராஹிம் சலவாத்தை ஆரம்பத்திலையும் முடிவிலையும் ஓதி நம்ம இதை ஒரு நாள் நிறைவு செஞ்சிட்டோம் அப்படின்னா அதற்கு பிறகு நம்ம கேட்கக்கூடிய அனைத்து துவாவையும் அல்லாஹ் நமக்கு கபூலாக்கி தர்றான். நம்முடைய உள்ளத்தில் இருக்கக்கூடிய ஆசைகள் ஏக்கங்கள் அனைத்துமே இது பூர்த்தி பண்ணக்கூடியது அப்படின்னு சொல்லப்படுது. இன்ஷா அல்லாஹ் இந்த ரமலானில் இதை பயன்படுத்திக்கோங்க. இன்னும் இந்த ஒரு அமல் நம்முடைய விதியை மாற்றி அமைக்கக்கூடிய ஒரு அமல். அதனால் நீங்கள் எதை மனசில் நினச்சாலும் அது உங்களுக்கு சரியாக பூர்த்தியாகும். அதனால் பெரிய காரியங்கள் இந்த வருஷத்தில் எனக்கு இது நடக்கணும், இந்த ரமலான் முடியறதுக்குள்ளே எனக்கு இது கிடைக்கணும் அப்படின்ற ஒரு பெரிய தேவைகள் ஆசைகள் இருந்தது அப்படின்னா இந்த திக்ரை இன்ஷா அல்லாஹ் நீங்கள் ரொம்ப நம்பிக்கையோட தூய்மையான உள்ளத்தோடு இருந்து சஹருக்கு நாற்பத்தி ஒரு முறையும் இஃப்தாருக்கு நோன்பு திறக்கும் போது நாற்பத்தி ஒரு முறையும் ஓதிட்டு உங்களுடைய விருப்பங்களை கேளுங்க. இது போல் ஒரு நோன்பில் நீங்கள் செஞ்சீங்கன்னாலும் போதுமானது அப்படின்னு சொல்லப்படுது.
எனவே விதியை மாற்றிக்கொள்ள விரும்பினால் இந்த அமலை செஞ்சுக்கோங்க. இன்றைக்கு விதியை மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. இந்த மாதம் முடியறதுக்குள்ளே ஒரு நாளாவது இந்த முறையில் நீங்கள் செஞ்சுட்டு அல்லாஹ்விடத்தில் கேளுங்க. இது ரொம்ப இலகுவான ஒரு திக்ரு தான். திருக்குரானுடைய ஒரு வசனம் தான் இது. அல்லாஹ்வினுடைய பெயரும் இதில் இருக்குது. அதனால் நம்ம எதை கேட்டாலும் அனைத்தையுமே நலவாக அல்லாஹ் மாற்றி தருவான். எனவே இந்த சிறந்த ஒரு அமலை யாருமே மிஸ் பண்ணிடாதீங்க. இன்ஷா அல்லாஹ் இதை எதற்காக ஓதப்பட்டாலும் அது கபூல் ஆகும் அப்படின்னு சொல்லப்படுது. எனவே இந்த சிறந்த திக்ரை ஓதி அல்லாஹ்விடம் துஆ செய்து நமக்கு தேவைப்படக்கூடிய அனைத்தையும் அடைந்து கொள்ள எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.